Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு கசப்பான பாகற்காயை எப்படி கசப்பு இல்லாமல் அனைவரும் சாப்பிட்ற மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு குக்கரில் சின்ன பவுலில் அரை பங்கு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 தடவை கழுகிட்டு குக்கரில் வச்சாச்சு. அதனுடைய பொடிசாக நறுக்கின 3 கேரட்டையும் போட்டாச்சு. இப்போ கேரட்டை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே ஈக்குவலாக நம்ம பாகற்காயும் எடுத்துக்கிறணும். நான் 3 கேரட்டும் 3 பாகற்காயும் எடுத்து போட்டாச்சு. அதனுடைய கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. தண்ணி அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றினா போதும். இதுக்கு பாசிப்பருப்பை குழைய வைக்க தேவையில்லை, கொஞ்சம் தனித்தனியாக இருக்கிற மாதிரி வேக வைக்கணும். அதுக்காக இப்போ இந்த மூடியும் விசிலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை அடுப்பில் தொடர்ந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெறும் வானிலையை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடான பிறகு கொஞ்சம் கடுந்த பருப்பு, இது பொன்னிறம் ஆன பிறகு பொடிசாக நறுக்கின வெங்காயம், 3 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லேசாக வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே அதுலேயும் உப்பு போட்டாச்சு. இப்போ இதனுடைய உப்பும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் பாசிப்பருப்பு, பாகற்காய், கேரட்டு இது மூணையும் வேக வச்சது பாருங்கள். தண்ணி இல்லை, இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இதையும் இதனுடைய போட்டுக்கலாம். தண்ணியை நான் கொஞ்சமாக வச்சதுனால எதையும் ஃபில்ட்ரு பண்ணலை. இதனுடைய இப்போ இதை கலந்தாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டியும் விட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கின பிறகு நமக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ 4 புறமும் கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான பாகற்காய் கேரட் பாசிப்பருப்பு போட்ட துவட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.